Welcome to great Kirikalan magic show.
சுத்தி வருவது சோதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்குத்தானே.
இருங்க பாய்.
புதுச்சீல நனஞ்சாச்சி, நெஞ்சில் தாகம் வருது.
என்ன இது?
கூட கலஞ்சாச்சு, முடிமுகத்தில் படுது.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
முனி மூக்கு செவந்தாச்சி, புது நோக்கம் வருது.
வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
புடிங்கிருப்ப போட.
செய்வா, எனக்கு வேலை செய்வா.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே.
நல்லா வேலை செய்வா.
இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பலி கொடுத்தாவது உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
இல்ல புரியல.
சின்ன வயசுல ரெண்டு முட்டை அப்படியே கடிக்காம முழுங்கிட்டீங்களா?
இல்லையே.
இல்ல ரெண்டும் இங்க கண்ணா வந்து நிக்குதே, அதான் கேட்டேன்.
கையில் எடுத்து விடு.
குரா குரா.
அந்த கணக்கு முடிச்சு விடு.
இப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
உனக்கு தாகம் வந்தா என்னை உருக்கி குடிச்சு விடு.
எண்ணமே உன்னால செவந்து புண்ணாக ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் தேடியே.
இந்த விஷயம் ஒன்லி லெஜெண்ட் மட்டும் தான் பார்க்கணும்.
டேய், திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னைய மெண்டல் ஆக்குனா.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
குத்த சொன்னா கண்ணு மூடிட்டு கண்ணா பின்னான்னு குத்துறா மேம்.
என்னடி சொல்ற?
செஞ்சும் காட்டணும். எல்லா வேலையும் நான் மட்டும் தான் பாக்குற மாதிரி இருக்கு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற? அப்படியா?
பின்ன இல்லையா?
ஒருவேளை இருக்குமோ?
ஹஸ்பண்ட் கொஞ்சி, ஸோ இது லைக் நிறையா கொஞ்சுவாங்க ஓ சின்ன சின்னதா கொஞ்சுவாங்க. என் ஹஸ்பண்ட் நிறையா பெருசா பெருசா லைக் கிஃப்ட் வாங்கி கொஞ்சுவாங்க.
இல்ல புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல. சாப்பிட்டு
சுற்றி நின்று ஊரே.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
பார்க்க களம் காண்பான்.
எப்பா சாமி கும்பிட்டு எங்கயா போறீங்க? பத்தி தலை இல்ல மொட்டை தலைடா.
எங்கடா கண்ணா போன?
நான் ஸ்கூலுக்கு ஒன்னாப்பு படிக்க போன மம்மி. மணி அடிச்சுட்டு நானே ஓடி வந்துட்டேன்.
It's very wrong bro, it's very wrong.
ராசா என்னடா கண்ணா கண்ணுக்குள்ள கருப்பு?
எல்லாரும் நான் அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு கண்ணு வைக்கிறாங்க மம்மி. அதனாலதான் திஷ்டி போட்டு வச்சிருக்கேன். நல்லா இருக்கா?
கம்முனு.
டேய் நான் செத்துருவேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ.
முதல்ல ஊரு பத்திய பத்த வைடி முட்டா குயக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, அண்ணன் சுத்துல வெடி வைங்கக்கா ப்ளீஸ்.
என்னடா ஒரே மர்மமா இருக்குது. இவன் எப்படி முட்டை அடிக்கிறது முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரி வந்தான்?
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எனக்கு அவருக்கு சின்ன சண்டை, அதான் தோட்டத்துல இருக்காரு.
இதுல ஏதாவது வில்லங்க இருக்குமோ?
நான் பார்த்தாலே மாமா தோட்டத்துல இல்லையே. தோண்டி பாத்தியா?
ரெடி, ஆன் பண்ணிட்டியா? 1 2.
அக்கா தூக்குனா நீ நமக்கு தூக்கம் வருது.
உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
சுந்தரிசி மைண்ட் வாஷ் இல்லே, அது என் பொண்டாட்டிலேயே அவளை விட்டு ஓரமா போலே.
குழந்தை வேணும்னு சொன்னல, என்ன மாதிரி இருக்கணுமா உன்ன மாதிரி இருக்கணுமா?
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேக்குறேன் நான் வந்து.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
குஞ்சில்லாத உனக்கு கொண்டாட்டம் எதற்கியா?
நீ உண்மையாவே செம்மையா இருக்கடி. லவ் you D செல்லம், ப்ளீஸ்.
இவங்க எல்லாம் அக்கா அக்கான்னு கூப்பிடுறான்றக்காக எல்லாரும் தம்பின்னு நினைச்சிடாதீங்க. பூரா பையனும் Game of Thrones Cersei Lannister fan.
நீ எதுக்குடா நீ அக்கான்னு கூப்பிடுற? ஏன்டா அப்படி இருக்கீங்க? சே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அந்த நாய் தப்பா சொல்லிட்டான், மன்னிச்சிருங்க ஆண்டி. நீங்க ரொம்ப செம்மையா இருக்கீங்க.
இல்ல நார பயிலுலா.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம்.
ஐயோ,
ஆனியன் வச்சு ஆனியன் பக்கோடா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான் இந்த டிஷ்.
என்னடா
ஒரு காலத்துல எப்படி இருந்த அக்கா இப்படி மாறிட்டாங்க. என்னடாடி முளையில அவளை பல தட்டி போடுங்க ப்ளீஸ்.
பாரு, பாரு, யார் தெரிதா?
கண்ணில்லை என்றாலோ?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நிறம் பார்க்க முடியாது.
அதுக்கே ஆண்டி மூடு இருக்கிற மாதிரி நடிக்கிறா?
நண்பா, சில பேர் பிரேசர்ஸ் பார்த்து இது பண்ணுவாங்க, சில பேர் வந்து எக்ஸாம்ஸ்டர் பார்த்து அடிப்பாங்க. ஆனால் நமக்கு எப்பவுமே பைக் வாலே தான் நண்பா.
ஒருவேளை அவன் அப்படி பண்ணிருப்பானோ? எப்படி? ஒருவேளை அவன் இப்படி பண்ணிருப்பானோ? எப்படியா?
பைக் வாலே ஓப்பன் பண்ணி அப்படியே ஒரு ஒரு வண்டியாக பார்ப்பேன். TVS Apache RR 310 power தம்பி வின்னு வின்னுவோம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படியே அப்படியே ஒரு ஒரு பைக்காக போவோம். அப்படியே டியூக், சுசுகி, யமஹா, கவாசகி.
அடங்கொம்மால.
எத்தனை பேர் ஏறினாலும் சலிக்காத குதிரை, அது என்னது?
இலை மாப்பிள்ளை மொரட்டாண்டி இலை மாப்பிள்ளை குதிரை.